கெட்டிமேளம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸ்வரமூர்த்தி வெற்றி எங்கேன்னு கதிர்கிட்ட கேட்குறாங்க. அப்பா அவன் தான் அவன் மாமனார் செத்ததுலேருந்து அங்கே தான் இருக்கான், அந்த வீட்டுக்கு ஒரு ஆறுதலாகவும் இருக்கான்ப்பா, அவன் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வரட்டுங்கிறாங்க கதிர். இதை கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரமூர்த்தி என்னடா அதுக்காக அங்கேயே இருந்துக்கிறதுன்னு அர்த்தமா என்ன, காரியம் முடிச்சதும் வந்துட வேண்டியதான்னு பேசிட்டு இருக்கும்போது அங்கே துளசியும் ரேவதியும் வராங்க. மாமா அப்பாவோட காரியத்துக்காக பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கேன், எல்லாரும் கண்டிப்பாக வந்துடணும். நீங்கள் அப்பா இறந்ததும் கேள்விப்பட்டதுமே எல்லாரும் வந்து உங்கள் மரியாதையை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க, அது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு, உங்கள் மேலே எனக்கு மரியாதையும் இருந்துச்சு. அதே மாதிரி காரியத்துக்கும் எல்லாரும் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பத்திரிக்கை கொடுக்குறாங்க. ஈஸ்வரமூர்த்தி சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ அபிராமியும் மீனாட்சியும் பேசுகிறாங்க. ஆமாம்மா, எங்கள் மரியாதையெல்லாம் எந்த இடத்துலையும் விட்டு போகாது, நாங்கள் செய்ய வேண்டிய மரியாதையை எல்லாத்துக்கும் நல்லபடியாக தான் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் என்ன செய்யறது, எங்கள் வீட்டு பொண்ணு தான் அந்த கேடு கட்ட கேசவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பிச்சைக்காரி மாதிரி வாழ்ந்துட்டுருக்கா. அவள் வாழ்க்கையை நினச்சா தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க மீனாட்சி. இந்த வீட்டில் இருக்கும்போது தீபா ராணி மாதிரி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தா. ஆனால் அந்த கேடுகட்ட கேசவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனதுக்கப்புறமா 5க்கும் 10க்கும் போராடிக்கிட்டு வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா. என்ன செய்யறது, அவளை அங்கே கஷ்டப்படுத்துனா நம்ம இங்கே நொந்து கிடப்போம்ல, அதுக்காகத்தான் அவளை கஷ்டப்படுறாங்க. அவள் வாங்கிட்டு வந்த விதி எப்படி, நாம என்ன செய்யறதுங்கிறாங்க அபிராமி. இவ்வளவு நாளாக வீடுன்னு ஒன்று இருந்தது, ஆனால் இப்போ அதுவும் இல்லாமல் துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு அபிராமி பேசிட்டு இருக்கும்போது, இதை பாருங்கத்தே, நான் வந்த விஷயம் வேற, நீங்கள் பேசிட்டு இருக்கிற விஷயமே வேறங்கிறாங்க துளசி. ஓஹோ, நாங்கள் சொன்ன மயத்தில் உனக்கு கோவம் வருதா? அப்போ என் பொண்ணு கஷ்டப்படுறானா அதுக்கு யார் காரணம்? உன் பிறந்தவன் தானே. அவன் மட்டும் இல்லை, உங்கள் அம்மா அப்பா நீ எல்லாரும் தான் சேர்ந்து என் பொண்ணு உங்களால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா. என் பொண்ணு அங்கே கஷ்டப்படுறா, ஆனால் நீ இங்கே சந்தோஷமா சொகுசாக தானே இருந்துட்டு இருக்கிற. என் பையன் உன்னை தங்கத்தட்டில் தாங்கிக்கிட்டு இருக்கான், ஆனால் என் பொண்ணுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்காம போச்சல்ல, எல்லாத்துக்கும் காரணம் உன் குடும்பம் தான் அப்படின்னு அபிராமியும் மீனாட்சியும் திட்டிட்டு இருக்கும்போது துளசி சொல்றாங்க, இதை பாருங்க, நான் உங்க கூட வாக்குவாதம் பண்றதுக்கு இங்கே வரல, பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக வந்தேன், பத்திரிக்கையை கொடுத்துட்டு எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லிட்டு துளசியும் ரேவதியும் அங்கிருந்து போறாங்க. பாத்தீங்களா அத்தை, அவ தம்பி ரொம்ப நல்லவ மாதிரியே இவ பேசிட்டு இருக்காளே, இதுக்கப்புறமா நம்ம சும்மா இருக்கக்கூடாதுங்க அத்தை, அந்த வீட்டில் இருந்து தீபாவை எப்படியாவது நம்ம பிரித்து இங்கே கூட்டிகிட்டு வந்துடணுங்கிறாங்க மீனாட்சி.
நீ
சொல்றது சரிதான், சீக்கிரமா தீபாவையும் கேசவனையும் நானே பிரித்து விடுறேங்கிறாங்க அபிராமி. இதை கேட்டு மீனாட்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, நாம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, எப்படியோ இவங்க பொண்ணையும் மாப்பிளையும் இவங்களே பிரித்து விட்டாங்கன்னு இன்னும் நல்லதான், வேடிக்கை பார்க்க நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு போறாங்க மீனாட்சி. சிவராமன் வீட்டில் சிவராமன் ஃபோட்டோவை வச்சு எல்லா பூஜைக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. லட்சுமி அம்மா ஏமாப்பிள்ள வேண்டப்பட்டவங்க எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுத்தாச்சாங்கிறாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சுங்கிறதுக்கு மனசு உள்ளவங்க கண்டிப்பாக வருவாங்கன்னு சொல்கிறாங்க வெற்றி.
இதில் கலந்து
ஆமாம், மாமாவுக்கு பிடிச்சது எல்லாமே சமைச்சாச்சாங்கிறாங்க. அண்ணி எல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க, எல்லாமே தயாராகிட்டு இருக்குதுங்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த லட்சுமி அம்மா அப்படியே வருத்தத்தோடு நிற்கிறாங்க. அங்கே எல்லாம் ரெடியானதும் முருகனும் ரேவதியும் கொண்டு வந்து படைப்புக்காக வச்சுட்டு இருக்கிறாங்க.
ரேவதி
லட்சுமி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அத்தை பால் பாயாசம் பணியாரம் எல்லாமே செஞ்சுருக்கேன், இருந்தாலும் உங்கள் கைப்பக்குவம் எனக்கு வராது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செஞ்சிருக்கேங்கிறாங்க. இதை கேட்டுதான் லட்சுமி அழுதுகிட்டே உள்ள போகிறாங்க. தீபா அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததும் அபிராமி அம்மா வரவேற்கிறாங்க. வா வா வா, இது உன் வீடு, வர்றதுக்கு இவ்வளவு நாள் ஆச்சா, வா வந்து உட்கார் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ ஈஸ்வரமூர்த்திகிட்ட பாட்டிக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தீபாவும் உட்காடுறாங்க. இதை பாருடி உட்காரு, நீ டீ சாப்பிட்டு போலாங்கிறாங்க. ஐயோ எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நான் கிளம்பணுங்கிறாங்க.
என்னடி உன் புருஷனை வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு நீ போய் கூலி வேலை சம்பாரிச்சு கொண்டு வந்து கொட்டணுமா என்ன? நீ அந்த வீட்டுக்கு அப்படி போய்தான் ஆகணுமான்னு கேட்குறாங்க அபிராமி. அம்மா நீ என்னம்மா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற? தீபா நீ இப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு என்னால் உனக்கு தலையெழுத்த என்ன? உனக்கு ஒரு கஷ்டமா இருந்தா நீ இந்த வீட்டில் வந்து சொல்ல வேண்டியதானே? நாங்கெல்லாம் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? ஏன் சொல்லாமல் இருக்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க.
பாட்டி
அப்படியெல்லாம் கேட்குறக்கு எனக்கு இஷ்டமே இல்லைங்கிறாங்க தீபா. இதை பார் தீபா, ஒரு தடவைக்கு பல தடவை நான் யோசிச்சு பார்த்துட்டேன், உனக்கும் அந்த கேசவனுக்கும் செட்டே ஆகாது, அவனை விட்டு வந்துருங்கிறாங்க அபிராமி. இதை கேட்டதும் தீபா அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா நீ என்ன சொல்ற?
ஆமாண்டி
தீபா, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்காக அவங்கூட நீ நாள் பூரா கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணுமா என்ன? ஒரு நாளா ரெண்டு நாளா எப்போவாவது நீ சந்தோஷமா இருந்திருக்கிறியா? என்னடி வாழ்க்கை இதை? காதலிச்சு கல்யாணம் பண்ணா அதுக்காக அவங்களுடைய வாழணும்னு என்னால் இருக்கா என்ன? பேசாம அவனை விட்டுட்டு வந்துரு. இத்தனை நாளாக அந்த குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக ஒன்றா இருந்து அனுசரணையாக வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனால் உன் புருஷன் லட்சணம் தெரிஞ்சுதானே அந்த வீட்டை விட்டு உன் மாமனார் சாகிறதுக்கு முன்னாடியே அவனை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாரு. பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி போய் ஏகப்பட்ட கடனை வாங்கினா அது கூட உன் மாமனார் இழுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ பிஸ்னஸும் இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. வேலை வெட்டிக்காவது போறாரா இல்லையா? அதுவும் இல்லை, உன்னோட சம்பாத்தியத்தில் தான் அவர் பொழப்பே ஓட்டிட்டு இருக்காரு. இதெல்லாம் என்னடி வாழ்க்கை? இதை பார் தீபா, நான் சொல்றதை நல்லா கேளு, அவன் உனக்கு வேண்டாம், செட்டே ஆக மாட்டான், விட்டுட்டு வந்துடுங்கிறாங்க அபிராமி. இல்லைம்மா நீ பேசுறது சரியில்லை, நான் வாழ்ந்து அவர் கூட தான் வாழ போறேன், அவர் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக மாறுவார்மா, எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்கிறாங்க தீபா. சரிடி தீபா, நீ சொல்ற மாதிரியும் உன் வழிக்கு வர்ற. முதல்ல உன் புருஷனை வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்க சொல்லு, அந்த சம்பாத்தியத்தில் நீ உட்காந்து சாப்பிட்டு பாரு, அதுக்கப்புறம் நீ சொல்றதையெல்லாம் நான் நம்புறேங்கிறாங்க அபிராமி.
சரி
நீ ஏன் சொல்லு, அவரை வேற ஏதாவது முயற்சி பண்றாரான்னு கேட்குறாங்க அபிராமி. ஆமாம்மா, வேற ஏதாவது வேலைக்காவது போங்கன்னு சொல்றேன், அவரும் சரி போறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரே தவிர இன்னும் எந்த முயற்சியும் எடுக்காம தான் இருக்காருங்கிறாங்க. பிஸ்னஸ் பண்றேன்னு தான் சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க தீபா. ஆமாம்மா, பர்னிச்சர் கடை ஒன்று ஓப்பன் பண்ணி இவ்வளவு கடன் பட்டது பத்தாதா, இன்னும் வேற ஒரு பிஸ்னஸ் வேற பண்ண போறாரா என்ன? கெட்ட கேட்டுக்கு இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுனா சரியா தான் இருக்கும், மூஞ்சியை பார்த்தா தெரியாதான்னு ஈஸ்வரமூர்த்தி ரொம்ப மட்டமா பேசுறாங்க. அந்த குடும்பத்திலேயே கடைஞ்செடுத்த முட்டாள்னா அது உன் புருஷன் தான், நல்லா போய் வசமா மாட்டிக்கிட்டீங்கிறாங்க.
என்ன
சொல்றது இதுக்கப்புறமும் எனக்கு பேச பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தி அங்கிருந்து போறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த தீபா, இதுக்கு தான் என்னை வர சொன்னியா? ஏமா எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேங்கிறாங்க. அடி தீபா நீ முதல்ல உட்காரு, உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குதுன்னு அபிராமி அம்மா மறுபடியும் தீபாவை உட்கார வைக்கிறாங்க. இதை பார் தீபா, என் பிள்ளைங்க 3 பேர்த்த வாழ்க்கையிலையும் 2 பேர்த்தோட வாழ்க்கை சரியில்லைன்னா நான் எப்படி தான் நிம்மதியா இருப்பேன் சொல்லு பார்க்கலாம். உனக்கு நல்ல எதிர்காலத்தை நான் அமைச்சு கொடுக்குறேன், நான் சொல்றதை கேளுங்கிறாங்க அபிராமி. ஆமா தீபா, நீ முயற்சி பண்றதுல தப்பில்லை, ஆனா உன் புருஷன் அதுக்கு தயாரா இல்லையேங்கிறாங்க மீனாட்சி. வேலைக்கும் போக மாட்டேங்கிறாரு, உன்னோட சம்பாத்தியத்துல தான் உட்காந்துருக்காரு, அது போதாததுக்கு போய் வேற நிறைய பேசுறாரு, பத்தாததுக்கு அந்த நகையை வேற டூப்ளிகேட்டா மாத்தி வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தரை நீ காலத்துக்கு நம்புறது சரியே இல்லைங்கிறாங்க மீனாட்சி. தீபாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல, இவங்க சொல்றதெல்லாம் சரியா இருக்குமா இல்லை என் புருஷன் தான் சரியா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க.
தீபா
நாங்க சொல்றதை கேளு, அந்த வீட்டு காரியத்துக்காக எல்லாருமே வருவாங்க, அங்க வச்சு இதை பற்றி பேசிக்கலாம், நீ ரெடியா இருங்கிறாங்க அபிராமி. லட்சுமி புது புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சு குங்குமம் வச்சு வந்துட்டு இருக்காங்க. துளசி தான் கூட்டிட்டு வராங்க. வந்ததும் சிவராமன் போட்டோவை பாக்குறாங்க. அந்த சுமங்கலி பூஜை என்னைக்கு நடந்தது நினைச்சு பாக்குறாங்க லட்சுமி.
எங்க
இன்னைக்கு சுமங்கலி பூஜை எங்க போறீங்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி சிவராமன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க லட்சுமி. இன்னைக்கு சுமங்கலி பூஜைங்கிறதையே நான் மறந்துட்டேன் லட்சுமின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்றாங்க. ஆசீர்வாதம் பண்ணிட்டு திரும்பி நடக்கும்போது அங்க சேர் தட்டி விடுது. ஐயோ என்னங்க பார்த்து போங்க, போகும்போதே அபசகுணமாயிருக்கே, இருந்து தண்ணி குடிச்சிட்டு போங்கங்கிறாங்க லட்சுமி.
போ
நடந்ததை நினச்சி பார்த்து கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறாங்க லட்சுமி. அங்கே தெரிஞ்சவங்க வேண்டியவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. பூவோடும் பொட்டோடும் லட்சுமி இருக்கிறத பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கா, இருந்தால் என்ன செய்யறது, ஆனால் கொடுத்து வைக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எச்சா கண் கலங்குறாங்க லட்சுமி. சரி எல்லாரும் வந்துட்டா படையல் போட்டுடலாங்கிறாங்க.
துளசி
இவங்க எல்லாரும் வந்தாச்சு, இன்னும் அஞ்சலி வரலையேங்கிறாங்க. இருமா நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வரேன்ட்டு துளசி போய் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அஞ்சலி மகேஷ் கிட்ட சொல்லிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேங்கிறாங்க. நீ போக வேண்டாங்கிறாங்க மகேஷ். ஏங்க எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க அஞ்சலி. ஏன் உங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் என்ன பிரச்சனையாகும்னு உனக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க மகேஷ். எங்கள் அப்பாவுக்கு இன்னைக்கு படிப்பு, அந்த காரியத்துக்கு நான் போயாகணும்னு கேட்குறாங்க அஞ்சலி. இதை பாரு அஞ்சலி, உன்னையும் அனுப்பி வைக்கணும்னு எனக்கும் ஆசை தான், ஆனால் என்ன செய்யறது, உன்னையும் நம்ப முடியாது. நீ உங்கள் அப்பா வீட்டுக்கு போய் உண்மையை சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும், சொன்னால் என்ன நடக்குங்கிறதும் உனக்கு தெரியும். ஆனாலும் நீ அறியாமல் உன்னையும் அறியாமல் நீ சொல்லிட்டா என்ன செய்யறது சொல்லு பார்க்கலாம். அப்படி ஒரு சூழ்நிலை உன்னை பதட்டப்பட வைக்கும். உங்கள் அப்பாவோட ஞாபகம் உனக்கு திரும்ப திரும்ப வந்துட்டு போகும் அஞ்சலி. நான் கேள்விப்பட்டிருக்கேன் உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனைனா எல்லாரும் கட்டி தழுவி அழுவீங்கன்னு. அதே மாதிரி நீ உன் குடும்பத்துக்கு போனதும் அங்கே காரியம் நடந்ததும் எல்லாருமே கட்டி தழுவி அழுதுட்டு தான் இருப்பீங்க. ஆனால் நீ அழுதினா என்னோட குழந்தை அங்கே பாதிக்கப்படும்ல. நினச்சி பார்த்து அஞ்சலி, நீ போக வேண்டாம், நீ வேணா இங்கேயே இருந்து உங்கள் அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணிக்கோ, அங்கெல்லாம் நீ போயிடாதேங்கிறாங்க மகேஷ். ஏங்க நீ இப்படி இந்த அளவுக்கு கொடுமை பண்ணுறீங்க, ஏன் இப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நான் கடைசி காரியம் எங்கள் அப்பாவோட காரியம், இந்த ஒரே ஒரு காரியத்துக்கு மட்டும் நான் போயிட்டு வந்துடுறேன்னு கேட்குறாங்க. இனிமேல் எந்த விசேஷத்துக்குமே நீ வெளியில் அனுப்ப மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஐயோ அஞ்சலி, நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியே, இனிமேல் நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் இடையில யாரும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பாரு அஞ்சலி, இதுக்கப்புறமும் நான் வேண்டான்னு சொல்லி நீ போகணும்னு நினச்சின்னா அதுக்கப்புறம் நான் மிருகமாயிடுவேன், ஜாக்கிரதை. என்னையும் தாண்டி நீ அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும் அப்படின்னு மகேஷ் சொல்லிட்டு இருக்கும்போது அஞ்சலி கேட்க கேட்குன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. அஞ்சலி நீ அழுதா என் மனசு தாங்காது, நான் சொல்றதை நீ கேளு, என் தங்கம் இல்ல உள்ள போ, உங்க அப்பா போனது போயிட்டாரு, திரும்ப அவர் நினைச்சு நீ அழுதுட்டு இருக்காத, நீ அழுகிறது எனக்கு பிடிக்காதுங்கிறாங்க மகேஷ். இப்பெல்லாம் நான் சொல்றதை நீ கேட்கறதே இல்லை, ரொம்பவே கெட்டு போயிட்டேன் அஞ்சலி, பேசாம உள்ள போ போ அப்படின்னு அதிகாரம் பண்றாங்க மகேஷ். இதுக்கப்புறமா அஞ்சலி பேச முடியாம அப்படியே தடுமாறிட்டு உள்ள போறாங்க.
மகேஷ்
இது வரைக்கும் அதட்டவும் முடியல மிரட்டவும் முடியல. அஞ்சலி இதுல நடுங்கிட்டு இருக்காங்க.
பை.
இவனை தாண்டி நம்ம எப்படி நம்ம வீட்டுக்கு போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அஞ்சலி. மகேஷ் நினைக்கிறாங்க எப்படியோ அஞ்சலியை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வந்தாச்சு, இனிமே நம்மளை மீறி அவ போக மாட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அஞ்சலி மகேஷ்க்கு பெரிய அப்பா வைக்க போறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.